அனைவருக்கும் ஜோதிட 360 சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குரோதி தமிழ் வருடத்தினுடைய இரண்டாவது மாதம் அப்படின்னு சொன்னால் வைகாசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நவ கிரகங்களினுடைய ராஜாவாக கருதப்படுபவர் தான் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் மாதந்தோறும் ராசியை மாற்றுவார். ஒருவரது ஜாதகத்தில் சூரிய பகவான் நல்ல நிலையில இருந்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் மற்றும் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூரிய பகவான் மே 14ஆம் தேதி மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்காரு. ரிஷப ராசியானது சுக்கிர பகவானின் ராசியாகும். சூரியனும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்களாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய பெயர்ச்சியால சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சற்று மோசமாகவும் அதுவும் பண பிரச்சனைகளை தரக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட சாதகமான நிலைகள் உருவாக போகிறது, அவர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி பண பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அல்லது என்ன மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கும், அப்படி இல்லைன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஜோதிடம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்று முதல் அடுத்த ஒரு மாத காலகட்டம் அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காது. நிறைய பண பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. நிதி நிலைமை பலவீனமாக இருக்கிறதுனால பணத்தை உங்களால் சேமிக்க முடியாது. மொத்தத்தில் நிதி ரீதியாக இந்த வைகாசி மாத ஒரு காலகட்டம் சற்று கடினமானதாகவே உங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் பண பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி சிறு சிறு சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பிள்ளைகள் வழியில் பழகக்கூடிய நட்பு வட்டாரத்தில் பிள்ளைகள் கவனமாக இருந்தால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த வைகாசி மாதம் உடலில் பார்த்தீங்கன்னா ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். வெளிநாடுகளில் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிற இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் வாகனத்தில் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது பதற்றம் அற்ற சூழ்நிலையில மேற்கொண்டால் விபத்துக்களில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். மற்றபடி பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். உங்களுக்கு பணியிடம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சாதகமாக இருக்கும். குடும்பமும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ள சில உற்றார் உறவினர்களுக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன சின்ன பிரச்சனைகள், ஆனால் அது வந்து எளிதில் முடியக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்குமே தவிர பெரிதளவில் உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலையும் தராது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்க்கும் பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. பெரிய அளவில் பணத்தை எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் அந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ண வேண்டாம். அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. யோசிச்சு இதில் நமக்கு பணம் முதலீடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்குமா, லாபம் கிடைக்கிறது ரெண்டாவது பட்சம், நமக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்குமா, நம்மளுடைய பண இழப்பு நாம் சந்திக்க நேரிடுமா அப்படிங்கிற விஷயத்துலலாம் நீங்கள் முதல்ல யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்பு இல்லை நஷ்டம் இது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா வைகாசி மாதமானது பணம் ரீதியாக பொருளாதாரம் ரீதியாக உங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சாதகமற்ற நிலையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால பண விஷயத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது அதீத கவனத்துடன் எச்சரிக்கையுடன் தான் இருக்கணும். நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கூட அது எதற்காக செலவு பண்ணுறோம், ஏன் செலவு பண்ணுறோம், அத்தியாவசிய செலவா, ஆடம்பர செலவா, வீண்வரைய செலவா அப்படிங்கிறத யோசித்து செலவு பண்ணுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ணாங்களும் உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு தான் நீங்கள் பயன்படுத்தணுமே தவிர சும்மா நான் செலவு பண்ணுறேன், எனக்கு இது தேவை, சும்மா விளையாட்டுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பண நெருக்கடிகள் உருவாக செய்யும். ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு பண நெருக்கடி அதிக அளவில் ஏற்படும், பண திண்டாட்டம் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையப்படுகிறது. மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தாங்க இருக்கும். அதாவது தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக வந்து சுமாராக போகும். கடந்த காலத்தில் எப்படி நீங்கள் இருந்தீங்க, அந்த தொழில் வியாபாரம் எப்படி போச்சோ அதே மாதிரி தான் இந்த வைகாசி மாதமும் உங்களுக்கு வந்து கடந்து செல்லும். அதே மாதிரி நீங்கள் உத்தியோக பணி ரீதியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோகம் தொடர்பான வேலைகள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. அவ்வப்போது சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் உருவாக்கலாம். ஆனால் அது உடனே தீர்ந்துடும். அது பெரிய பிரச்சனையாகாது, உங்களுக்கு பிரச்சனையையும் கொண்டு வராது. அதே மாதிரி மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உருவாகுமே தவிர அதுவும் உங்களுக்கு பெரிதளவில் பிரச்சனைகளை கொண்டு வராது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். சின்ன சின்ன அவங்களுடைய நட்பு வட்டாரத்தின் காரணமாக சில பிரச்சனைகள் உருவாக தான் செய்யும். அதனால் உங்களுடைய பிள்ளைகள் யாரிடம் நட்பு வைத்துக் கொள்கிறார்கள், நட்பு வட்டாரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கண்காணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் திகழப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கூடுதல் கவனமாக பிள்ளைகள் விஷயத்தில் இருங்க. அதே மாதிரி பண விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலம் உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது நன்றாகவே இருக்கும். பெரிதளவில் உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் உண்ணக்கூடிய உணவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணியிடத்தில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பார்க்கும் பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாக தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இரத்த காயம் ஏற்படலாம், இல்லை சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வைகாசி மாதத்தில் அதிக அளவில் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை கவனத்துடன் வண்டிகளை ஓட்டும் போது இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகபட்சமாக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கூடுதல் எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தோறும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவதன் மூலமாக பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் புதன்கிழமை தோறும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வழிபடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்கள் வீட்டில் சுபிக்ஷம், பண பிரச்சனையை அது தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.